வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம NISHA cooking சேனலில் ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்ட போகிறேன். நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இதை இந்த மாதிரி உடைச்சோன்னா இந்த பாருங்க, எந்த அளவு கிறிஸ்பியாக எந்த அளவு க்ரன்ச்சியாக இருக்குது. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சு முடிச்சலாம், வீட்டிலையே இருக்கிற பொருட்களை வச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். இது ரவாவும் கோதுமை மாவும் வச்சு செய்கிற ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸு. பொடி இனிப்பு BISCUIT. இனிப்பு BISCUIT பொடி பொடியாக செய்கிறது. இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த BISCUIT கிட்டத்தட்ட 2 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அதே போல் உங்கள் குழந்தைங்க வெளியில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் வச்சு கொடுக்கலாம். ஒரு 2 மாதம் வரைக்கும் அந்த கிறிஸ்மஸோட அப்படியே இருக்கும். ஸோ வாங்க இந்த BISCUIT எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் இதுக்கு எடுத்துருக்கிற பொருட்கள் வந்து ரவா, கோதுமாவு, சர்க்கரை, பால், நெய், எள், அதே போல் வெள்ளை எள், அதே போல் கொஞ்சோண்டு சோம்பு, ஏலக்காய். நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு ஏலக்காய், வாசனைக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஸோ நம்மளுடைய இந்தியன்ஸ் வீட்டில் ஏலக்காய் இல்லாமல் நம்ம பண்ண மாட்டோம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் வந்து அரை கப்பு ரவாக்கு 1 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே போல் அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு சர்க்கரையும் ரவாவும் அரைச்சிட்டு வந்துடலாம். ரவாவும் சர்க்கரையும் அரைச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா பவுடர் ஃபார்மில் அது கிடைக்கும். அதோடு நம்ம இந்த சோம்பு கொஞ்சோண்டு போட்டு, சோம்போடு சேர்த்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். ஏலக்காய் முழுசாக இருந்தாலும் போட்டுக்குங்க, பொடியாக இருந்தால் நான் பொடி அரைச்சி வச்சுருக்கிறதுனால பொடி போட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இந்த ரவாவும் சர்க்கரையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை இந்த பவுலில் போட்டுக்கலாம். இதை நான் வந்து வீடியோக்காக கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிறைய செஞ்சு இதே போல் அளவு வச்சு அதுக்கு டபுள் ஆக்கிக்கிங்க. இப்போ இதில் இந்த கோதுமை மாவை போட்டுக்கலாம். அதோட இந்த எள்ளையும் இதில் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது இதில் இந்த நெய்யும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் இருந்தாலும் எடுத்துக்கலாம், எண்ணெயை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய், நெய் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா பட்டர் இருந்தால் கூட போட்டுக்கலாம். பட்டரை நல்லா மெல்ட் பண்ணி போட்டுக்குங்க. இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் எத்தனை நாள் வச்சு சாப்பிட்றீங்களோ அத்தனை நாளும் கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் போட்டு டைட்டாக பேக் பண்ணி வச்சுக்கணும்.
இந்த அளவுக்கு நல்லா இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா புட்டு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம இதை நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இப்படி பிடிச்சி பார்த்தா இந்த மாதிரி புட்டு பிடிச்சா எப்படி வருமோ அந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதில் ரவா போட்டிருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து பால் அதிகமானாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அது ரெஸ்ட்டில் வைக்கணும். ஏன்னா ரவா போட்டிருக்கிறதுனால நம்ம ரவா வந்து நல்லா அந்த ஃபுல்லாக அந்த பாலை ஃபுல்லாக இழுக்கும். ஸோ அதுக்காக இது ஃபுல்லாக இந்த பால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல. அவ்வளோதான். இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டோன்னா இந்த ரவா ஃபுல்லாக அதில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சி நல்லா கொஞ்சம் டைட் ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து பார்ப்போம். இது எவ்வளோ லூஸாக இருந்துச்சு. இப்போது அந்த பால் ஃபுல்லாக இந்த ரவா குடிச்சிட்டு இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கு பாருங்கள் மாவாட்டம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா பிசைஞ்சிக்குங்க. நல்லா இது வந்து நமக்கு வந்து ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா டைட் ஆகிடணும். அடுத்தது சப்பாத்தி கட்டை எடுத்துக்குங்க. இதை நம்ம அப்படியே கையாலேயே அழுத்தி அழுத்தி பேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி உருட்டுறதை வச்சு உருட்டி கொஞ்சம் கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும், ரொம்ப தின்னாக போடக்கூடாது. இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயராக திக்காக போட்டுக்குங்க. இப்போ இதை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணணும். ஸோ இது ரெக்டாங்கிள் இல்லை டைமண்ட் ஷேப் எதில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி டைமண்ட் டைமண்டாக கட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். இப்போ இதை தனித்தனியாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து தனித்தனியாக பொரித்து எடுக்க நல்லா ஈஸியாக இருக்கும். இதே போல் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சி நல்லா சூடு வந்துடணும். இந்த பாருங்கள், இப்போ நம்ம இதில் ஒன்று போட்டால் நல்லா பொரிஞ்சு வரணும். ஸோ எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கணும் எண்ணெயை. ஏன்னா நம்ம போட்ட உடனே ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம அதில் வந்து ரவா போட்டிருக்கோம், அதோட எண்ணெயை சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் ப்ரௌன் ஆகும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கணும். இப்போ இதை நம்ம எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம்.
போட்ட உடனே திருப்பாதீங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பலாம். ஏன்னா போட்ட உடனே திருப்பினோன்னா அது உடஞ்சி கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே விட்டுருங்க, நல்லா பொரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதும் இதை எடுத்துடலாம். இதுக்கு மேலே ப்ரௌன் ஆக தேவையில்லை. ஏன்னா இது சர்க்கரை போட்டிருக்கிறதுனால ஆறு இப்போது எந்த அளவுக்கு ஆறுதோ அந்த அளவுக்கு நல்லா கலர் வரும். இப்போ இது எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் கோதுமை ரவா வச்சு இந்த கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இது நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா ஆற ஆற நல்லா கிறிஸ்பியாகும். இதை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸாக வச்சு கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம், அதே போல் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நல்லா டேஸ்டியான இந்த கோதுமை மாவில் ரவாவில் செய்கிற இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம்.